இன்றைய முக்கிய செய்திகள்.
காலாப்பட்டு சாசன் கம்பெனியின் கடலில் உள்ள கழிவுநீர் குழாய்களை மூன்று மாதத்தில் வெளியே எடுக்க தேசிய பசுமை தீர்ப்பாயம் அதிரடி உத்தரவு. ஆரியபாளையம் வடி சாராய ஆலையில் பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் போராட்டம். நாளை பிப்ரவரி இரண்டில் லாஸ்பேட்டை அருள்மிகு ஸ்ரீ பொன்னியம்மன் ஆலயம் ஸ்ரீ ஏகாம்பரநாதர் சித்தர் பீடர் கும்பாபிஷேக விழா.
காலாப்பட்டு சாசன் கம்பெனியின் கடலில் உள்ள கழிவுநீர் குழாய்களை மூன்று மாதத்தில் வெளியே எடுத்து குழாயில் வலை சிக்கி பாதித்த மீனவர்களுக்கு உரிய இழப்பீட்டை மூன்று மாதங்களில் பெற்றுத்தர புதுச்சேரி சுற்றுச்சூழல் துறைக்கு தேசிய பசுமை தீர்ப்பாயம் உத்தரவு பிறப்பித்துள்ளது.
புதுச்சேரி காலாப்பட்டு மாத்தூர் சாலையில் இயங்கும் சோலாரா ஆக்டிவ் பார்மா சயின்ஸ் என்ற தனியார் மருந்து தொழிற்சாலையின் கழிவுநீர் குழாய் கடலில் இறக்கப்பட்டு மீனவர்களுக்கு இழப்பீடு வழங்கி வந்த நிலையில் கடந்த ஐந்து ஆண்டுகளாக அந்த இழப்பீட்டை கம்பெனி நிர்வாகம் நிறுத்தியது. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் கனகசெட்டிக்குளம் மீனவர் நாகமுத்து என்பவரின் ஒரு லட்சம் ரூபாய் மதிப்பிலான பெரிய வலை கழிவுநீர் குழாயில் சிக்கி சேதமானது. வலை இழந்த மீனவர் நாகமுத்து கம்பெனி நிர்வாகத்திடம் இழப்பீடு கேட்டும் கொடுக்காததால் மக்கள் நல சங்கத்தில் புகார் அளித்தார். அதன் பின்பு பெரிய காலாப்பட்டு பிள்ளைச்சாவடியை சேர்ந்த மீனவர்களின் வலைகளும் சேதமானது. பாதிக்கப்பட்ட மீனவர்களுக்காக மக்கள் நல சங்கம் சார்பில் அதன் நிறுவன தலைவர் குமார் புதுச்சேரி சுற்றுச்சூழல் துறைக்கு புகார் அளித்தார். நடவடிக்கை இல்லாததால் மக்கள் நீதிமன்றத்தில் புகார் அளிக்கப்பட்டது. விசாரணையில் கம்பெனி நிர்வாகம் கடலில் இருந்து